என்னடா
ஆமாம், இங்கே இங்கே ஃபுல்லாக இருக்கு. பழம் வச்சு காங்கிரீட் போட்டுருக்காங்க. இவ்வளோ தூரம் போட்டுருக்காங்க, முக்கால் அடி போட்டுருக்காங்க.
சரி. ஆ ஒருத்தர் இறங்கி எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்ப்போம். ஜெயக்குமார் சூப்பர் இல்லையா? இது வழியாடா ஓடுதா? ஓடுதா?
இல்லை.
இன்னொரு கட்டிங் போடணும். தண்ணி ஓட்ட மாதிரி இருக்கு. யா, இந்த இந்த ஓட்ட வழியா தண்ணி வருதோ?
ஓட்டை இருக்கு, காலைல பூரா வெளியே வந்துட்டு காலையில் அதான் இவ்வளோ தண்ணி போட்டு அடிச்சு.
சரி, தண்ணி வேணா லாரி வச்சு எடுப்போம்.
என்ன தூத்துக்குடி இருந்திருக்கேன், அது படம் அதான்.
இது சுருண்டம் இருக்கும்.
ஆமா, தண்ணிக்குள்ள தனியா இருக்கும்.
அந்த போட்டு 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 பரவாயில்ல, ரோடு கூட நல்லா
போட்டு இப்போ எப்படி இருக்கு தண்ணி? உங்களுக்கு நல்லா இருக்கும். தண்ணி கிடக்காங்க,
கிடக்குமா.
நிறையவே கிடக்கு. அதான் எல்லாரும் உங்களை பாக்குறதுக்காக அங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்க இங்கிட்டு திரு
நான் அங்க வரேன்னு தான் நினைச்சேன்.
இப்போ என்னம்மா இந்த மண் இருக்காங்கம்மா, அது இரநூறுவான்னு சொல்லி விற்க தான் செய்கிறாங்க. அந்த பள்ளத்தில் கொஞ்சம் தட்டினாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதுக்கு அந்த பள்ளத்துல நிரப்பி தந்தா கூட கொஞ்சம் யூஸா இருக்கும்.
டிராக்டருக்கு இரநூறுவான்னு சொல்லி விற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மண்ணை பள்ளத்தை தட்டலாம்.
ம் ஏன் கடந்து முட்டிட்டு நிக்கிறான்?
ரொம்பவே.
அன்னைக்கே சொன்னல இங்க வரைக்கும் பம்பு ஓடுதா? பாத்தியப்பா, வயல் பாத்துக்கோ. இல்ல, யார்கிட்ட சொன்ன? நீ தானே சொல்லி வர சொல்லிருக்க. போடா டேய்.
இதால ஒயர்லாம் போகுது பார்த்துருங்க.
உள்ள போகுது.
இது ஆஃப் பண்ணி போட்டலாமே, உங்களுக்கு தேவையில்லையா?
இந்த இதுக்கு வராதுல்ல, தண்ணி வராதுல்ல.
எதுக்கு?
இதுக்கு பம்புக்கு தண்ணி வரல, உள்ளேருந்து மோட்ரு ஓடுது. உள்ளேருந்து மோட்ரு ஓடுதுன்னா அது லைனில் அங்கே போயிடும். கொஞ்சம் கீழே வச்சுக்கிடுங்க.
இந்த மைக் பிடிங்க, இந்த மைக் பிடிங்க.
சரியாம்மா.
ஆ சரிங்க.
நமக்கு தூத்துக்குடி மாநகரத்தில் நேற்று நை விடியற்காலை, இன்னைக்கு விடியற்காலை அதிகாலையில் வந்து நாலு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குது. அதனால் கொஞ்சம் தாழ்வான பகுதியில் மட்டும் சில இஷ்யூஸ் இருந்தது. பரவாயில்ல, பழைய மாதிரி இல்லை, நல்ல ஒரு முன்னேற்றம். நிறைய இடங்களில் வந்து தண்ணி கெட்டலை. கா நமக்கு மழைநீர் வடிகால் இருக்கிற இடம்லாம் ஓடி போயிடுச்சு. ஒரு சில இடங்களில் மட்டும், குறிப்பாக திரேஸ்புரத்தில் வந்து அந்த காணை பிளாக் இருந்ததுனால அந்த வீடுகளில் தண்ணி போயிருந்துச்சு, கடற்கரையோரம். அதே போல் நமக்கு வந்து இருதயம்மாள் நகரில் வந்து கொஞ்சம் தண்ணி கட்டி அந்த மக்கள் கொஞ்சம் ஒரு ஒன்றரை அடி தண்ணி கட்டியிருக்குன்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டாங்க. எல்லாருமே காலையில் அஞ்சரைலேருந்து தொடர்ச்சியாக எனக்கு ஃபோனு, மெசேஜ், ஃபோட்டோ போட்டதுனால நானும் நம்மளுடைய முதலமைச்சரிடம் தொகுதி பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு நேராக வந்தோம். இப்போ ஒவ்வொரு இடமா பார்த்துட்ருக்கோம். இன்னாசியபுரம் ரெண்டாவது தெருவில் வந்து தண்ணி பள்ளத்தில் தண்ணி நின்று வீட்டுக்குள்ளே தண்ணி ஏறி இருக்குன்னு சொன்னாங்க. ரோட்டில் உள்ள தண்ணியை மாநகராட்சி ரிமூவ் பண்ணிட்டாங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பாருங்கம்மா, ஏதாவது நிரந்தர தீர்வு காணுங்கன்றாங்க. அந்த இடத்துக்கு அடுத்து போகிறோம். இது மாதிரி கடந்த கால நிலைமை இல்லை, ஹெவி ரெயின் தான் பெஞ்சிருக்கு. ஒரே நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் மொத்தமாக பெஞ்சதுனால இந்த ஒரு இது. ஆனால் நிறைய இடத்துல தண்ணி வடிஞ்சிருச்சு. ஒரு சில இடங்கள் மட்டும் சரி பண்ண வேண்டியிருக்கு, அதை பார்த்து.
இன்னும் தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு மழை இருக்குன்னு இருக்காங்க.
ஆமாம், அதுக்கு எல்லாருமே தயாராக தான் இருக்காங்க. மாநகராட்சி நிர்வாகம் எல்லாருமே தயாராக இருக்காங்க. எல்லா பம்பும் இன்றைக்கி காலையில் அது மாதிரி கொஞ்சம் பம்ப் ஆப்ரேட்டர்ஸ் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லா கவுன்சிலர்லாம் அவங்க வீட்டில் போய் தேடி தேடி பம்ப் எல்லா பம்பும் ஓடிட்டாங்க. ஓடும்போது ஓட்டும்போது எல்லா தண்ணியும் குறைய ஆரம்பிச்சிட்டு. சில இடத்துல வந்து இப்போ பொன்சுப்பையா நகரில் வந்து நீங்கள் இது வைங்க, ஜென்ரேட்டர் வச்சுருங்க, ஏன்னா இன்றைக்கி காலைல கரண்ட் போயிடுச்சு மழை நேரம் அப்படின்றாங்க. அங்கே ஜென்ரேட்டரும் வச்சு விட்ருவோம். அதனால் நல்ல தீர்வு தான். தொடர்ச்சி எல்லா இடமே பார்த்து இன்னும் கொஞ்சம் எங்கெங்கே ஜென்ரேட்டர் வைக்கிறது, எங்கே வெட்டி விடுறது, அதையும் பண்ணிடலாம். நன்றிங்க. அது மாதிரி ஜிஹெச்லேயும் சின்ன பிளாக்கு தான். ஜிஹெச்லேயும் வந்து ஒரு இடம் அடைச்சிருந்ததுனால அந்த தண்ணி ஃபுல்லாக எல்லா இடமும் ஏறிடுச்சு. இப்போ அதுக்கான வேலை நடக்குது, அதையும் சரி பண்ணிடுவாங்க. அதனால் மோட்ரும் அங்கே ரெடியாக எல்லா இடமும் வச்சுருக்காங்க. அதனால் அடுத்த மழையெல்லாம் டக்குன்னு மோட்ரு போட்டுருவாங்க.
நிவாரண முகாம் அந்த மாதிரி அமைப்பா தேவைப்பட்ட தொடர்ந்து சென்னை
தேவையில்லை, நிவாரண முகாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் தேவையில்லை.
இந்த பழைய மாநகராட்சிக்கிட்ட எப்போவுமே தண்ணி கட்டுது மேடம். அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? ஏன்னா அதில் போக்குவரத்தே ரொம்ப இதாகுது மழை டைமில் ரொம்ப எப்போவுமே.
இன்றைக்கும் அப்படி தான் தங்கி அங்கே இன்றைக்கும் அப்படி தான் அங்கே.
ஸ்மார்ட் சிட்டிலேயே, ஆமாம், ஸ்மார்ட் சிட்டிலையும் வேலைகள் முடிஞ்சிருக்கு. ஆனால் இன்னும்
ஆனால் வடிஞ்சிரும்ல, ஒரு ஒரு மணி நேரத்தில் வடிஞ்சிரும் தண்ணி.
மணி நேரம் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
காலகாலமாக அப்படி தான் இருக்குது. அது என்னன்னு பார்க்குறோங்க. இப்படி எல்லா இடமுமே மாநகரம் முழுவதும் இப்போ வந்து தண்ணி கட்டின இடம். காதர் மீரா நகரில் காலையிலே ஃபோன் போட்டாங்க, குடியிருப்புகளில் தண்ணி வந்துருச்சுன்னு. இப்போ அங்கே மோட்ரு எரெக்ஷன் பண்ணிட்டாங்க. இப்படி எல்லா இடமும் ரெடியாக இருக்காங்க. இதே நிரந்தரமாக இன்னும் நமக்கு மழைக்காலம் முடிகிற வரைக்கும் அதை தயாரிக்கவும் ரெடியாக இருக்காங்க. நன்றிங்க.